வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறதாம். இரவோடு இரவாக இபிஎஸ்க்கு வந்த அதிர்ச்சி தகவலாம். கோட்டையில் கை வைக்கும் செங்கோட்டையனா, அதிரடியாக களமிறங்கிய விஜய், பரபரப்பில் அரசியல் களமா. வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் மூன்று காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதாம். அந்த வகையில்தான் அதிமுக என்பது பாஜகவுடனே கூட்டணி வைத்த நிலையில்தான் ஆட்சியை பிடிக்கும் வேலைகள் எல்லாம் அதற்கான வேலைகளை டெல்லி தலைமை மும்பாரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற மூத்த நிர்வாகியும் மூத்த அமைச்சருமான பிரிந்து சென்று தாவைக்காவில் இணைந்தவர்தான் செங்கோட்டையன். செங்கோட்டையன் என்பவர் கொங்கு மண்டலத்தில் ஒரு செல்வாக்கு மிக்க வாக்கு வங்கி சதவீதம் செல்வாக்கு மிக்கவராகவும் திகழ்ந்து வந்தார். இவரை அதிமுகவில் நீக்கப்பட்டு எடப்பாடி அவர்கள் தனது பலத்தை மீண்டும் நிரூபிக்க அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுக்கு அரசியல் கட்சிகளெல்லாம் தயாராகி வருகிறது. கூட்டணி வீகங்கள் மற்றும் தொகுதி பங்கிடன என தேர்தல் களமே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. மற்ற கட்சிகளை விட அதிமுகவிற்கு இந்த தேர்தல் கண்டிப்பாக மிகவும் முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. இபிஎஸ் அவர்கள் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார்கள். அதற்காக தேசிய கட்சியான பாஜகவுடன் சுமார் ஒரு வருடத்துக்கு முன்பே அதிமுக கூட்டணி அமைத்து அதனுடன் சேர்ந்து மூன்றாம் நிலை கட்சிகளை கூட்டணியில் சேர்க்கும் முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறதாம். இந்நிலையில்தான் அதிமுகவில் பல்வேறு பிரிவுகள் எல்லாம் ஏற்பட்டு கட்சிகள் எல்லாம் சிதறண்டு போய் இருக்கிறதா. அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் நாளுக்கு நாள் தீவிரமான நிலையில்தான் இபிஎஸ் அதிமுகவை பொறுப்பை ஏற்றவுடன் கட்சியிலிருந்து முக்கிய முகங்கள் பலரையெல்லாம் நீக்கியுள்ளார். முதலில் ஓபிஎஸ், சசிகலா மற்றும் தினகரன் நீக்கிய இபிஎஸ் அவர்கள் இறுதியில் எம்ஜிஆர் காலத்து அரசியலான ஜெயலலிதாவின் விசுவாசமானவர் மூத்த நிர்வாகியான செங்கோட்டையனை கட்சியிலிருந்து தூக்கி வீசிவிட்டார். இதனைத் தொடர்ந்தான் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து இன்னும் சில அமைச்சர்களெல்லாம் கண்டிப்பாக விஜய் கட்சியில் இணைய உள்ளார் என்ற கூறிய ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறார். அதற்கான வேலைகளெல்லாம் அவர் ஈடுபட்டும் நிலையில்தான் நேற்று முன்தினம் கூட ஈரோட்டில் நடந்த ஒரு பிரச்சார கூட்டம் என்பது விஜய் அதனை உறுதிப்படுத்தியிருந்தார். இந்நிலையில்தான் கொங்கு மண்டலத்தில் அடுத்த கட்ட நகர்வு என்னவென்றால் கொங்கு மண்டலத்தின் மக்கள் சந்திப்பை நடத்த விஜய் திட்டமிட்டு வருகிறார். அதன்படிதான் டிசம்பர் முப்பதாம் தேதி சேலத்தில் விஜய் அவர்கள் பரப்புரை மேற்கொள்வதாக தமிழக வெற்றிக் கழகம் வட்டாரங்கள் தெரிவிக்கிறதாம். ஏற்கனவே ஈரோடு பரப்புரை செய்து கொங்கு கொங்கு பகுதியில் விஜய்க்கான ஆதரவை காண்பித்திருக்கிறார் செங்கோட்டையன். இதனைத் தொடர்ந்து இபிஎஸ்ஸின் சொந்த மாவட்டமான சேலத்தில் விஜயை களமிறக்க அதிமுகவுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில்தான் செங்கோட்டையன் அடுத்த கட்ட நகர்வு என்பதை மக்கள் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. அதாவது விஜயின் இந்த பிரச்சாரம் என்பது கண்டிப்பாக எடப்பாடியின் சொந்த தொகுதியிலே கண்டிப்பாக ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை எல்லாம் நடத்தி காட்ட வேண்டும் என்பதுதான் செங்கோட்டையன் குறிக்கோளாக இருந்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.